என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா ஏதோ ஒரு புதிய உலகுக்கு வந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமாக பார்ப்போம். உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க. இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க. இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு சின்னம். இந்தியாவே இதுவரையிலும் நான் சினிமா கலைஞனாக வந்திருக்கேன், எத்தனையோ மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவன் சைல்ட்ஹுட்லேருந்து நான் கூடவே வந்தவன். அது என்ன சக்தியோ அவனுக்கு. அவன் கண்ணை பாருங்க, ஒரு பவர், ஒரு பவர்ஃபுல் ஐஸ். அந்த ஒரு மூஞ்சிலிருந்து எப்படா என்னடா மேடையில் அரங்கு நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாதீர்கள். ஏன்னா நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம், ஆனால் சொல்ல முடியல. அவன் தான் எனக்கு சொல்லி பழக்கம். அதனால அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. சின்ன வயதுலேருந்து நான் ராஜாவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப அதிசயம். பக்கத்துல இருந்து நாங்கள் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன். When he compose, he forget himself. அவன் மூச்சோட இசையாக தான் வெளியே வருவோம். சும்மா இந்த விரலை வச்சு விரலை தட்டு தட்டுனா நம்ம இசை சத்தம் தாங்க. ஹார்மோனியம் பெட்டில் அவன் கீபோர்டு வாசிக்கிறது இல்லை. அந்த ஹார்மோனியம் பெட்டி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா வெள்ளையும் இழுத்து விடும். அவனும் ட்ரை பண்ணுவான், நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விட மாட்டேங்குது அந்த ஹார்மோனியம். ஏய் கைவி கைவி அப்பேற்பட்டோம். என்ன ஏன்னா உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜாவுக்கு பார்த்து என்னடா வாழ்க்கை. இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும். அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை. அது ஒரு தூய்மையான சட்டை, தூய்மையான மூஞ்சி. எப்படி என் கூட தான் இருந்தேன், எப்படி இவ்வளோ ஒரு ஞானம் வந்துச்சு?
சின்ன வயசுலேயே ஞானம். நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், அந்த காலத்து இன்னைக்கு என்ன, அந்த காலத்திலே ஒரு கம்பியை போடுவான், இதை கட்டுவான், இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவான், ஒரு பூட்டு எடுத்துக்குவான். நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். டங்குன்னு ஒரு தட்டு தட்டுவான், இது வைப்ரேஷன்ல இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல, வாசனை பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மேடையில் இருக்க சொல்றான். உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி. காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது. நானே அசதுவேன். ஒரு பெற்ற தாய் அப்படி பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சிருவோம். அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல, உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகதை இருக்கான்னு தெரியல. The great Ilaiyaraaja. இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். அவங்களோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து செய்யணும். பெரிய ஒரு பொக்கிஷமாக வர வேண்டும். ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது. இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா. அது வரும். அது தனுஷ் எனக்கு ஆச்சரியம், எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு. நான் ரொம்ப அதிசயப்படுவேன் தனுஷ். ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி நான் நடிகனா எடுக்கிறதா, இயக்குனரா எடுக்கிறதா, எழுத்தாளனா எடுக்கிறதா, எந்த வரைக்கும் கட்டுப்படாத தனுஷ் எல்லாமுமாய். நான் கூட வேலை செஞ்சேன், மிரண்டு போயிட்டேன். அதை மனிதாபிமானத்திலேயும் the great சரியா கடவுள் கொண்டு சேர்த்திருக்காரு பாருங்க இளையராஜாவின் தனுஷையும். ஏன்னா ஏதோ நடக்க இருக்கிறது, இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது. அதனாலதான் ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உட்கார வச்சுட்டார். ரொம்ப பேசக்கூடாது இளையராஜாவை பற்றி போகணும் நீங்க, ஏன்னா தெரிஞ்சது தானே கதைக்கிட்டே இருக்கணும். They will prove, அவங்க நிரூபிச்சு காட்டுவாங்க. பாரதி ராஜா இல்லை, எந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான், யார் ராஜாவாக இருந்தாலும் தோத்துருவாங்க, இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்பான்.
அது ஒரு பாட்டு ஒன்று போடுவோம், ராஜா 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 இந்த ராஜா குத்து. அது என்ன எனக்கு அது போட்டு தூக்காத வரணும். Great man. வெற்றி மாறனெல்லாம் ரொம்ப அசத்தாக நினைக்கிறது. தனுஷ் வெற்றி மாறன்லாம் இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசத். இளையராஜா வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா எனக்கு இளையராஜா போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் இல்லைங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கு அப்படின்னு கேட்பான். ரொம்ப அற்புதமாக இருக்கு, நம்ம சொல்லி பார்ப்போம். என்ன அற்புதம்? இல்லை பாட்டு சூப்பர். இல்லை அந்த உனக்கு என்ன தெரியும் மியூசிக் பற்றி கேட்கிறோம். நான் பொம்மா பாராட்டுறேன், உனக்கு என்ன தெரியும் மியூசிக் பற்றி தெரியாதா? அதனால Such a great people. என் கமலஹாசன் வந்து நான் வரிசையாக சொல்ல முடியாது. அவன்லாம் கலையுலகத்துடைய மிகப்பெரிய சொத்து. கொஞ்சம் தண்ணி கொடுங்க போவேன். 16 படம் எடுக்கும்போது அவன் பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு. பாரதி ராஜா கூப்பிட்டு, எனக்கு கலைஞர் இல்லையா, கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் தெரியும், இந்த ட்ரெஸ்ஸு இப்படி இருக்கணும், காக்கி சட்டை உள்ளக்கா மாதிரி நடைய அவன் கொடுத்த நடதான். அதில் டென்ட்டு கடி டிங்கு அடி டிங்கு ஒரு நட நடப்பான். கடவுள், நான் இவ்வளவு பெரிய பாக்கியசாலிங்க. கமலோட சேர்ந்து உழைச்சேன், தனுஷோட வெற்றி மாறன். நான் லக்கி ஃபெல்லோ. நான் தான் அந்த 16 வயதில் ஒரு நட நடப்பான் கமலஹாசன். எவனாவது எல்லா ஹீரோ, ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோணம் மட்டும் தான் கொடுத்தேன். அவன் ஒண்ணுமே சொல்லல. என்ன பண்ண, என்ன கட்டணமா இல்லை அழுத்தமா சொல்லுதான். அந்த துணிச்சல் கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன், சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது. ஏதோ கேரக்டர் பண்ணதில்லை அந்த ஆளு. அதை எங்கேயும் அந்த 10 செகண்ட் உள்ள நுழைஞ்சு நமக்கே தெரியாத ஒரு டைமென்ஷன் வரும். நம்ம இப்படி நினைக்கிறோமோ, ஆத்தாவையும் காசு விடுன்னு எப்படி சொல்லுது, நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம்.
ஆத்தா வாங்கி காசு கூட போனேன்னு சொல்லுங்க சார், அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா? ஆமா, இந்த ஸ்லாங்கே வேற மாதிரி இருக்கும், உச்சரிப்பு. அத்தகைய பெரும் கலைஞன் இளையராஜா, கமலஹாசன், தனுஷ், வெற்றிமாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான். மிகச் சிறப்பாக இந்த படம் வந்து the world record from Tamil, the world record from Tamil வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும், சைனாக்காரன் பார்க்கணும், அமெரிக்கன்ஸ் பார்க்கணும், எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும். இது வெற்றி அடைய நான் வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை. There is no words to catch and tell. நான் வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை. இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல. சரி இப்போ வந்து இளையராஜா நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும்? எதிர் நிற்கிறேன், நடனெல்லாம் காட்டிட்டு தான் வந்தேன். என்னை விட மாட்டேன்ட்டாங்க. நடக்க மாட்டேன், மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு. நடந்து காட்டுறேன், நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன். அதே மாதிரி காசுல வந்து சார் மேலே என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் கிங்காக வர வேண்டும் நினைப்பேன். அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி ராஜா தன்னை இழக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சுக்க. I love the cinema. எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது, சினிமாவை தவிர ஒண்ணுமே தெரியாது. அதுலேயும் போனா தான் எனக்கு மரணம். அதனால don't feel for me, I will be okay. I am okay now. I am announcing okay, I will do more films till the last film. எப்பயாவது வரும், ஒரு 100 வயசுலையோ 105 வயசுலையோ ஆசை பார்த்தீங்களா, ஒரு 100 வயசுலையோ 105 வயசுலையோ டைரக்ட் பண்ண அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும். அவன் அருள்மாகேஷ் ரொம்ப ஒரு டைப்பான ஆள், டைரக்டருக்கானே ஐயோ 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 அவன் குலகாரன். ஆமா, நீங்க அவன் படம் பாருங்க, குலகாரன்னு தெரியும். அற்புதமான டைரக்டர். நான் எப்படா உனக்கு இவ்வளோலாம் வருது, நாங்களும் தான் இத்தனை படம் பண்ணிட்டோம், டைரக்டர் வந்துட்டோம். ஆனால் ஷாக் வித் அருண் மாதேஷ் கிரேட். உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது. மிகப்பெரிய உலக ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில இருக்கீங்க. ஒரு போட்டோ வேணும். இத்தனை போட்டோகிராஃபர்ஸும் கேக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில.
வாங்க ராஜா.
வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க சார், சென்டர்ல.
அதுக்கு பிறகு கமலும் வரணும்.